எத்தனை பெண்கள் பாலியல் வன்கொடுமை நடக்குது? பெண் காவல் அதிகாரிகளுக்கே பாலியல் வன்கொடுமை செய்யறான். யாரு? திமுக காரன் தான் யோக்கிய. நாட்டுல இருக்கக்கூடிய யோக்கியெல்லாம் திமுக காரன் தான் இருப்பான், திமுக தான் இருப்பான். ஒரு பெண் காவல்துறை அதிகாரினா யாரா இருந்தாலும் அப்படியே திரும்பி போயிடுவாங்க, ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. அப்பயும் அவனுக்கு ஒரு தவறான எண்ணம் வருது பாருங்க. காரணம் என்ன? ஆட்சி யார்கிட்ட இருக்கு? நம்ம எம் கே எஸ் கிட்ட இருக்கு, நம்ம ஸ்டாலின் கிட்ட இருக்கு. என்ன பண்ணிடுவாரு? சிறையில போட்டுருவாரா? நம்ம மேல எஃப் I R case பதிஞ்சிருவாங்க. ஒண்ணும் பண்ண முடியாது. ஆட்சி நம்ம ஆட்சி, திமுக ஆட்சி. ஒரு பெண் காவல் அதிகாரியை பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடாதா? துன்புறுத்தல் செய்யக்கூடாதா? மாநாடு ஓட்டது யாரு? நம்ம தங்கம் அம்மையார் கனிமொழி. அப்புறம் என்ன வேணும் அவனுக்கு? கை வச்சிட்டான். இதுதான் ஆட்சி நிலைமை, இதான் ஆட்சி நிலைமை, இதான் வேணுமா? கேட்டா பேசுவாங்க. நம்ம தான். நான் ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டேங்க, கருணாநிதி ஒன்பதாம் வகுப்புல மூணு தடவை ஃபெயிலா போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அவரு திருக்குறளுக்கு தப்பான ஒரு உரை எழுதியிருக்கிறாரு, பொருள் எழுதியிருக்கிறாருன்னு சொல்றேன். யோக்கியமானவனா இருந்தா அவன் என்ன பேசணும்? ஆமாங்க, அவர் திருக்குறளுக்கு தப்பான உரை எழுதக்கூடாது. பெண்ண அடிமைன்னு சொல்றீங்க, அதுவே ஒத்துக்க முடியாது. ஐம்பெரும் ஆற்றல்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு நீரை மலையை போய் அடிமைன்னு சொல்றாரு, அது தவறுங்க அப்படின்னு ஒரு பை சொல்ல மாட்டான். யாரோ கோவை கார்த்திகான்னு ஒருத்தியான், இதுவரைக்கும் உங்களை நாங்கள் தான் விமர்சித்துக் கொண்டிருந்தோம். இப்ப பாருங்க, காலம் அப்படியே மாறுது. எங்களை நீங்கள் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறீர்கள். எங்கள் அண்ணன் கற்பித்தது ஒண்ணுதான், நம்ம இனம் செத்தது, நாம் கதறிக்கொண்டிருந்தோம். லட்சக்கணக்கான ஈழத்தமிழ் சொந்தங்களை கொத்து கொண்டுகளுக்கு பலியாக்கினோம், பலியாக கொடுத்தோம். அதை பார்த்து கருணாநிதி ரசித்துக் கொண்டிருந்தான். இன்னைக்கு கருணாநிதி கூட்டம் கதறிக்கொண்டிருக்கின்றது. கருணாநிதி எப்படி பேசுகிறார்களே, பெரியாரை எப்படி பேசுகிறார்களே, அண்ணாவை எப்படி பேசுகிறார்களே என்று. நீ கதறு, நான் பார்த்து ரசிக்கிறேன் ரசிக்கிறேன். பேசுவா பேரறிஞர் அண்ணா. எது பேரறிஞரா? கட்சி தலைவன் கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லி கோச்சுக்கிட்டு வந்து கட்சி ஆரம்பிச்சாலும் பேரறிஞரா உனக்கு? கேட்டா சொல்லுவாங்க, வாரிசு அரசியலை எதிர்த்தவர் பேரறிஞர் அண்ணா. கிழிச்சாரு. ஐம்பத்தி ஏழுல திமுக முதல் முதல்ல தேர்தல போட்டிடுது. அப்ப மட்டும் தான் அவர் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றார், அப்ப மட்டும் தான் வெற்றி அவருக்கு. அறுபத்தி ரெண்டுல காஞ்சிபுரத்துல போட்டிட்டு தோல்வி. அப்பதான் ராஜ்யசபா எம்பி ஆறாரு. அறுபத்தி ஏழுல திமுக வெற்றி பெறும் என்று அந்த கட்சியின் தலைவராக இருந்த அண்ணாதுரைக்கு நம்பிக்கை இல்லை. காரணம் என்ன? அறுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல் அண்ணாதுரை போட்டியிடவே இல்லை. பயந்தாரு, பயந்தாரு. அப்பயும் கூட ஒரு சாதாரண ஒரு சட்டமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து ஆறு மாசத்துல இடைத்தேர்தல் வச்சு போட்டிட்டு வென்றிருக்கலாம். ஆனா சட்ட மேலவை உறுப்பினராக தான் வந்தாரு. சட்ட மேலவை உறுப்பினராக தான் இறந்து போனாரு. நான் போய் சொல்லல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த எம்எல்சி பதவி யாரு கொடுத்தாங்க? அவருடைய மனைவி ராணி அண்ணாதுரைக்கு தான் அந்த எம்எல்சி பொறுப்பு கொடுக்கப்பட்டது. வாரிசு அரசியல், அண்ணாதுரை போட்ட வித்து மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? கார்த்திகா எங்களை இப்படி பேசிவிட்டார். பேசியதற்கு பதில் சொல்லு, பதில் சொல்லு. பேச மாட்டாங்க. இது வரைக்கும் நாம கேட்ட ஒரு கேள்வி கூட அவங்க கிட்ட பதில் கிடையாது. இன்னைக்கு ஒரு அணுகுண்டை போட்டுட்டு போவோம். இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கருணாநிதி ஆட்சியில இருக்கிறாரு. ஒரு புது வகையான நெல் ரகத்தை கண்டுபிடிக்கிறாங்க. புது வகையான நெல் ரகத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சாரு? அவங்க ஆத்தா பேரை வச்சாரு, அஞ்சு கம்னு பேர் வச்சாரு. நெல்லு நாத்துக்கு பேர் வச்சியா நீ? சோறு வச்சியா? புதுசா வந்த நெல்லுக்கு அஞ்சு கம்னு பேர் வச்சியே, நெல் கொடம்னு கொள்முதல் நிலையத்தை நல்லா வச்சிருந்தியா? இல்ல. சொல்றாங்க மூட்டை கட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நெல் கொள் கொள்முதல் நிலையத்துக்கு போயிருக்கணும். ஆனா முப்பதுல இருந்து நாற்பது நாள் ஆயும் கொள்வார் இல்லாம கிடக்குது. காவேரி படுகை விவசாயிகள் வேளாண்மை செஞ்ச வெள்ளாமை செஞ்ச இந்த நெல்லு கிடக்குது. யோசிச்சு பாருங்க, வளர்ச்சின்னு பேசுவான், இண்டஸ்ட்ரியல் குரோத். சீமானுக்கு ஏதாவது தெரியுமா? நாம் தமிழர் கட்சியில அவங்க தங்கச்சிகளுக்கு தம்பிகளுக்கு இது பத்தி ஏதாவது தெரியுமா? அதைத்தானே நானும் கேக்குறேன். இங்க பக்கத்துல மறைமலை நகர் இருக்கு, அங்க போர்டு கம்பெனி இருந்தது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லி மூடிட்டு போனா? நான் மூணு வருஷத்துக்குள்ள திரும்ப வந்துட்டேன்னா எங்க கம்பெனில வேலை பார்த்த இந்த ரெண்டாயிரத்தி இருநூறு பேருக்கு திரும்ப வேலை கொடுக்குறேன்னு சொன்னா. சொன்னானா இல்லையாப்பா? சொன்னா. சரியா செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கழிச்சு நோட்டிபிகேஷன் விடுறான், நான் திரும்ப வாரேன் அப்படின்னு. இந்த டிஆர்பி ராஜா, நான் எனக்கு கண்ணீர் வருகிறது, நான் உள்ளமெல்லாம் மகிழ்கிறேன் இந்த போர்டு கம்பெனி திரும்ப வந்ததுக்கு. முதல் கட்டமாக அறுநூறு பேரை நான் வேலைக்கு எடுக்கிறேன், அந்த பணியை விட்டு நீக்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர்ல யாராவது ஒருத்தருக்கு வேலை கொடுப்பியா? பதில் இல்ல, பேச்சு இல்ல. இதெல்லாம் யார் பேசுறது? யாரு பேசுறது? திமுக காரன் என்ன சொன்னாலும் அப்பா ஸ்டாலின் எவ்வளவு நல்லா பேசிட்டாரு, ஸ்டாலின் எவ்வளவு நல்லா பேசிட்டாரு, இதைத்தான் பேசுவாங்க. ஸ்டாலின் எடப்பாடி, ஸ்டாலின் எடப்பாடி, இப்படியே அரசியல் இருக்கணுமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போன மாசம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, தீர்மானம் போட்டிருக்காங்க. தீர்மானம் போட்டிருக்காங்க. என்ன தீர்மானம் தெரியுமா? Tamil Nadu private universities bill two thousand twenty five. அது என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? தமிழர்கள் வெம்பாடுபட்டு அரும்பாடுபட்டு உருவாக்கி வைத்த அரசு உதவி பெறும் கல்லூரிகளை எல்லாம் தனியார் பல்கலைக்கழகங்களாக மாற்றுவதற்கு சட்டம் போட்டிருக்கான். எல்லாரும் சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சிருக்காதீங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு போடாதீங்க, பாஜக உள்ள வந்துரும். பாஜக எதுக்குடா உள்ள வருது? அதுக்கு தான் அவனுக்கு ரெண்டு அடிமை நீங்க இருக்கீங்களே. ஸ்டாலின் ஒரு அடிமை, ஸ்டாலினோட சிறந்த அடிமை எடப்பாடி இருக்கிறாரு. இந்த ரெண்டு அடிமை விடைய ஒரு சிறந்த அடிமை வேணும் அமித்ஷாவுக்கு, மோடிக்கு. சிறந்த அடிமைகள். ஆயிரத்தில் ஒருவன் படத்துல ஒரு வசனம் வரும், எஜமான் நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள். அதே மாதிரி மோடி அமித்ஷா பேசிக்காங்க போல. தமிழ்நாட்டுல நம்ம ஆட்சி தான் இல்ல, ஆனா எடப்பாடி ஒரு அடிமை நினைச்சேன், ஆனா எடப்பாடியை விட மிகச்சிறந்த அடிமையாக மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். காரணம் என்ன? இதே எடப்பாடி ஆட்சியில தனியார் பல்கலைக்கழகங்களுக்கான பில் வந்துச்சு, மசோதா வந்துச்சு. அப்ப திமுக சுய புத்தியில இருக்கும், எதிர்கட்சியா இருக்கும். எதிர்கட்சியில இருக்கும் போது போட்ட ஆட்டம் என்ன? மு க ஸ்டாலின் பேசிய பேச்சு என்ன? மாணவர்களை பாதிக்கும் இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாது என்று பேசிய பேச்சு என்ன? இன்னைக்கு ஆளுங்கட்சி காலு தரையில நிக்காது, ஆடிடுவான். திமுக காரங்கிட்ட மட்டும் ஆளுங்கட்சி பொறுப்பு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அந்த பவரை உருவி விட்டதுக்கு அப்புறம் தான் ஐயோ நம்ம எதிர்கட்சி ஆயிட்டோமா அப்படின்னு வருவான். தமிழ்நாட்டின் அருவருக்கத்தக்க ஒரு அரசியல் கட்சி என்றால் அதற்கு திமுக. தமிழ்நாட்டின் அருவருக்கத்தக்க ஒரு தலைவர் என்றால் அது ஈவே ராமசாமி. ஈவே ராமசாமி வெளிநாட்டில இருந்து நம்ம தமிழ் தலைவர்கள் அத்தனை நல்ல விஷயத்தை கொண்டு வந்தான். இவங்க எதுவும் செய்யல. ஜெர்மனில போய் நிர்வாண சங்கத்துல போய் சேர்ந்து நிர்வாணமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார், நின்று கொண்டிருந்தார் ஈவே ராமசாமி. யாராவது ஒருத்தர் மறுக்க முடியுமா? நான் தான் சொல்றேன்ல, திராவிட கழக அறக்கட்டளையினுடைய சொத்துக்கள் ஒரு லட்சம் கோடிக்கு மேல இருக்கு, அது தமிழர்களுடைய அரசுரிமையாக மாத்தி விடுங்கன்னு சொல்றேன்ல. இதை நான் சொல்லல, அவங்க திராவிட இயக்க தலைவர்களாக இருக்கக்கூடிய கோவைக்கு ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, திராவிடர் கழக அறக்கட்டளையின் சொத்துக்களை அரசுடைமையாக்குங்க, தமிழ்நாடு மக்களுடைமையாக்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லல. காரணம் என்ன? ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து கழிச்சு தமிழர்களுக்கான அரசியல் பேச உண்மையான ஒரு தமிழன், ஒரு மான தமிழன் அரசியல புகுந்துட்டான். அதனால தெலுங்கர்கள் எல்லாம் ஒரே கூட்டத்துல ஒளிஞ்சுக்கிட்டான் ஒளிஞ்சுக்கிட்டான். நீங்க கவலையே படாதீங்க. நாலு வருஷத்துல நாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் தமிழ்நாடு மக்கள் பேர்ல. எந்த நாட்டுல நம்ம தமிழ்நாட்டு பேர்ல இத்தனை நாலு லட்சம் கோடி கடன் இருக்குன்னு கவலைப்படாதீங்க. யார ஸ்டாலின் ரொம்ப நல்லவரு, திமுக ஆட்சியில் இருக்கு, திமுக ரொம்ப யோக்கியமான கட்சி அப்படின்னு சொல்லி நாலு லட்சம் கோடி கொடுக்கல. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் உண்மையாக உழைப்பார்கள், நேர்மையாக வரி செலுத்துவார்கள் என்று நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வளத்தை பார்த்தா நாலு லட்சம் கோடி ரூபாய் கடன் கொடுத்திருக்கான். இது பீச்சு குதிரை மாதிரி. பல லட்சம் கோடி கடன் வாங்கினாலும் அது எப்படி பார்த்தாலும் திமுக கருணாநிதி கிட்ட, கருணாநிதி குடும்பத்துக்கிட்ட தான் இருக்கும். இவன் ஜப்பான் போறாங்க, ஜெர்மனி போறாங்க, லண்டன் போறாங்க, நீ செவ்வாய் கிரகத்துக்கே போய் தமிழ்நாடு மக்களுடைய சொத்துக்களை கடனாக வாங்கி நீ முதலீடு செஞ்சிருந்தாலும் கவலைப்படாதீங்க ராஜா. தமிழர்களுக்கு நான் ஒன்றை சொல்றேன், பீச்சு குதிரை திரும்ப வர்றது போல இவ எங்க போய் முதலீடு செஞ்சிட்டு வந்தாலும் தமிழ்நாடு மக்களுடைய வரி, தமிழ்நாடு மக்களுடைய சொத்தை நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் மீட்டு எடுப்போம், எடுப்போம். இந்த உறுதிமொழியை கொடுக்கிறோம். நீங்க நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுக்காகவே கட்சி நடத்துறீங்க. எங்களை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. எங்களுடைய இனச்சாவை சகித்து கொண்டு எழுபது ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சோராக்கிய திமுக என்கின்ற கட்சியை அழித்து ஒழிப்பதற்காக தான் நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சியவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் லஞ்சம். என்ன எனக்கு முன்னாடி பேசினவங்களா சொன்னாங்க, இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை மார்ஷ்லாண்டு இதெல்லாம் இதுல கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள் என்று. இப்ப சமீபத்துல ஒண்ணு போட்டான், மேங்க்ரோவ்ஸ் கான்க்ளேவ், அலையாத்து காடுகளின் மாநாடுகள் அப்படின்னு. என்னடா இவன் இப்படிலாம் பண்ண மாட்டானே, ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுக்கான ஒட்டுமொத்த திட்ட மதிப்பீடு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி.
ஒரு மாநாட்டுக்கு ஒரு மாநாடு போட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வரான். அதுல ஆயிரம் கோடி ரூபாய் உலக வங்கி கொடுக்குது. பழைய காலத்துல ஒரு சொலவடை சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது அப்படின்னு. ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் கூட கால போக்குல சரியா போயிடும். ஆனா உலக வங்கி புகுந்த நாடு விளங்கவே விளங்காது. உலக வங்கி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு எதுக்கு இங்க காசு கொடுக்குறான்? அவனுக்கு இங்க என்ன தேவை இருக்கு? அலையாத்தி காடுகளை உருவாக்க போறேன். எங்க அலையாத்தி காடுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த வெட்ட வெளியில இங்க இருக்கக்கூடிய இடவெளியில நாங்க நடப்போறோம். புதிய விதைகளை நட்டி நாங்க நடுவோம். அதுக்கு எதுக்கே ஆயிரம் கோடி? அதுக்கு எதுக்கு ஆயிரம் கோடி? இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா? நம்ம பிள்ளைகளுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது, கேள்விக்குறியாகுது. இவன் சொல்றான்ல, தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் பேசுவான். ஆனா சட்டம் போட்டிருக்கான், தமிழ்நாடு பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ் பில்லு. இது சம்பந்தமா விவாதத்துக்கு யாராவது வர்றதுக்கு தயாரா இருக்கிறீங்களா? திமுக காரன் வரமாட்டான், ஓடி போயிருவான். கம்யூனிஸ்ட் முட்டு கொடுக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் முட்டு கொடுக்கக்கூடிய விசிகா, யாராவது ஒருத்தர் வர முடியுமா? பேச முடியுமா? எதுக்கே அந்த பில்லை போட்டு வச்சிருக்க? எதுக்கு போட்டு வச்சிருக்க? மாணவர்களுக்கு கேடு, அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு கேடு, ஆசிரியர்களுக்கு கேடு. இந்த பில்லை எதுக்கு போட்டு வச்சிருக்க? பேச மாட்டாங்க. நெல் கொள்முதல் நிலையத்துல பிரச்சனை, பேச மாட்டான். திமுக அதிமுக காரன் பேச மாட்டான். இன்னைக்கு முச்சந்தியில தான் இடம் கிடைச்சிருக்கு, பேசிட்டு இருக்கோம். நீங்க எங்களுக்கு விவசாய சின்னத்துல வாக்களித்து சட்டமன்றத்துக்குள்ள போய் நிறுத்துங்க எங்களை. திமுக காரன் அதிமுக காரன் சட்டமன்றத்தை விட ஓட ஓட விரட்டல நாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க கிடையாது, கிடையாது. அந்த அளவுக்கு நான் உறுதியா சொல்றேன், உறுதியா சொல்றேன். ஒரு சின்ன ஒரு வரலாற்று செய்தியோட இந்த கூட்டத்தை முடிக்கிறேன். பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சு. நாம் தமிழர் கட்சி ஏன் இனவெறி பேசுகிறது? ஏன் இனவெறி பேசுகிறது? அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, ஐயா எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார், தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறார். அப்போது கர்நாடகாவில் அதிமுக சார்பில் ஒருத்தர் வந்து எம்எல்ஏ ஆயிரார். அவர் பேர் பக்தவத்சலம். அவர் வந்து என்ன பண்றார், ஒரு தமிழர், தமிழர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் போய் தமிழ்ல பதவி ஏற்பு செய்கிறார். அவர் தமிழ்ல பதவி ஏற்பு செஞ்ச உடனே அங்க இருந்தவர்கள் மற்ற எம்எல்ஏக்கள் அவர் கழுத்துல இருக்கக்கூடிய துண்டை புடிச்சு முறுக்கிட்டான். கர்நாடகாவில் எப்படிடா நீ தமிழ்ல உறுதிமொழி எடுப்ப அப்படின்னு சொல்லி. கொதிக்குதா? கொதிக்குதா? ஏதாவது கொதிக்குதா? கொதிக்குதா? கொதிக்காது. பச்சை வாழை மட்டையை கூட பத்த வச்சிடலாம், தீப்பொருத்தி வச்சு ஏதாவது பத்த வச்சிடலாம். ஆனா பச்சை தமிழர்களுக்கு உணவு ஊற்றுவது என்று பச்சை தமிழருக்கு தமிழ் உணவு ஊற்றுவது ரொம்ப கஷ்டம். ஆனா வரலாற்று செய்திகளை சொல்லிட்டு போறேன்.
நாளைக்கு நாங்கள் இருக்கலாம், சாகலாம், அது வேற. ஆனால் எங்கள் பணி தமிழ் கடமை செய்து கொண்டே இருப்பது. அதை நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். இப்ப சொல்லு, நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க இனவெறி பேசணுமா பேசக்கூடாதா? சொல்லுங்க, சொல்லுங்க. சாதி மதம் இதெல்லாம் விட்டு, இந்த கழிச்சடையெல்லாம் விட்டுருவோம். சாதி மதம் கடந்த நாம் தமிழர் என்று ஒட்டுமொத்த தமிழர்களும் தலை நிமிர்ந்து எழுந்து நின்று நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தால் தமிழர்கள் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் இங்கே ஒரு நிலம் இருக்கும். அதை உறுதி செய்வோம். நமது சின்னம் விவசாயி, விவசாயி, விவசாயி. நமது கட்சி தமிழர்களின் கட்சி, நாம் தமிழர் கட்சி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.